விருதுநகரில் நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்பை விட 30 விழுக்காடு கூடுதலாக பத்திரப்பதிவு கட்டணம் வசூல்- பொதுமக்கள் வாக்குவாதம். கோவையில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வுக்காக இந்தியாவின் மிகப்பெரிய மனிதச் சங்கிலி நிகழ்ச்சி- மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் பங்கேற்பு. புதுச்சேரியில் தனியார் பொறியியல் கல்லூரி பேருந்தில் படிக்கட்டில் பயணித்த அர்ஜுன் என்ற மாணவர் தவறி விழுந்து உயிரிழந்ததால் அதிர்ச்சி. சிறு குறு தொழில் முனைவோர் சந்திக்கும் பிரச்சனைகளை எடுத்துக் கூறினால் நடுவண் அரசு கண்டுகொள்வதில்லை. அமைச்சர் தாமோ அன்பரசன் புகார். வாணியம்பாடியில் தடுப்பூசி போடப்பட்ட அடுத்த நாளே 1.5 வயது குழந்தை உயிரிழந்ததால் பெற்றோர் அதிர்ச்சி. காவல்துறையில் புகார். உடுமலை நாராயணகவியின் 127வது பிறந்தநாளையொட்டி உடுமலைப்பேட்டையில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மரியாதை. சேலம் மாநகராட்சி ஒப்பந்த பணிகளில் முறைகேடு நடப்பதாக புகார். மாமன்ற கூட்டத்திலிருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு. நாமக்கல், உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் தனியார் கோழிப்பண்ணை நிறுவனத்தில் மூன்றாவது நாளாக வருமான வரித்துறை ஆய்வு. திருத்துறைப்பூண்டி அருகே வடிவாய்க்காலில் புதர் மண்டி கிடப்பதால் 500 ஏக்கர் பரப்பிலான பயிர்கள் நீரில் மூழ்கி சேதம். விவசாயிகள் கவலை. மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான தொடர். தமிழகத்தைச் சேர்ந்த வாஷிங்டன் சுந்தர், சாய் சுதர்ஷன், ஜெகதீசன் ஆகியோருக்கு இந்திய அணியில் வாய்ப்பு.